Sindhu Bhairavi new promo. Arumugam ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. பைரவி என்னாச்சு, எதுக்காக இவ்வளோ டென்ஷனாக இருக்குன்றாங்க. இல்லை வண்டி வந்து கரெக்டான டைமுக்கு போய் ஆகணும், லோடு எதுவுமே போகல, ஏன் போகல, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது இது மாதிரி வந்து ஒரு போலீஸ்காரன் நிப்பாட்டிட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறானா வட்டியை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி எங்கே வர சொன்னாங்க ஸ்டேஷனுக்கு? சரி நடுங்க நானும் வரப்போய் பேசிட்டு வரலான்றாங்க. விடு பைரவி, எதுக்காக அவங்ககிட்டலாம் போய் பேசிட்டுன்றாங்க. இங்கே பாருங்க பேசாத எதுவும் வந்து மாறாது சரிங்களா, போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறமா இப்போ முதல்ல ஆறுமுகம் போவாங்க. ஆறுமுகம் போய் பேசுகிறாங்க. அந்த வண்டி என்னது தான் விடுங்கன்றாங்க. அதெல்லாம் கொடுக்க முடியாது, ரொம்ப திமிரா பேசுனீங்கிட்ட அப்படின்ற மாதிரியெல்லாம் ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆறுமுகம் எத்தனை வருஷமா நாங்கள் இது பண்ணுறோம், ஆனால் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க போல, எங்களை பற்றி உங்களுக்கு தெரியல, தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்ட்டு மாறி மாறி வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் வெளியே இருந்து கேட்டுட்டு இருக்கிற பைரவிக்கு ஒரு கட்டத்தில் கோவம் வந்து யாருடா நீ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. எதுக்காக என் புருஷன் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பைரவியை பார்த்துட்டு அந்த இன்ஸ்பெக்டருமே ஷாக் ஆகுறாங்க. ஆனால் பைரவியுமே அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்து பயங்கர அதிர்ச்சியில தான் இருக்காங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரமோல என்ன நடக்க போகுது, பைரவிக்கு இவங்க நம்ம காதலிச்ச பையன் தெரிஞ்சா என்ன செய்ய போறாங்க ஆறுமுகம், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.